இந்து புராணங்களில் வர பிரம்மதேவன் அப்படிங்கிறவங்க யாரு? அவருக்கு ஏன் நான்கு முகங்கள் காண்பிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, சத்தியுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம் இந்த நான்கு காலகட்டத்திலையும் முழுமையாக பிறவி எடுத்தவர். சத்தியுகத்தோட ஆரம்பத்திலிருந்து திரேதாயுகம் முடிஞ்சு துவாபரயுகம் முடிஞ்சு கலியுகத்தோட இறுதி வரைக்கும் நான்கு யுகங்களையுமே வாழ்ந்தவர்னு அர்த்தம். அடுத்தடுத்த பிறவிகள் எடுத்து வாழ்ந்தவர் அப்படிங்கிறதுனால தான் நான்கு முகங்கள் காண்பிக்கப்பட்டிருக்கு. விஷ்ணுங்கிறது யாரு? விஷ்ணுக்கு ஏன் சங்கு சக்கரம் கொடுத்துருக்காங்க, கையில தாமரைப்பூ கதையெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, சக்கரத்துக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, இப்போ நம்ம பார்த்தோமே காலச்சக்கரம், சத்தியுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம், அதுதான் இந்த சக்கரத்துக்கு அர்த்தம். பிள்ளையார் கையில இருக்க ஸ்வஸ்டிக்குக்கும் அதுதான் அர்த்தம். நான்கு யுகங்கள் சமமாக பிரிக்கப்பட்ட நான்கு யுகங்களையே அது உணர்த்துது. சங்கு அப்படின்னா என்ன அப்படின்னா, போர்க்களத்துக்கு நடுவுல கிருஷ்ணர் சங்கு ஊதுறாரு. அதன் அர்த்தம் என்ன அப்படின்னா, போர்க்களம் மாதிரி இருக்கக்கூடிய கலியுகத்துக்கு நடுவுல வந்து ஞான சங்கை ஊதுறாரு. எதனால அந்த ஞான சங்கை ஊதணும்? அந்த ஞானத்தை மக்கள் கேட்பதனால தான் வரவிருக்கும் சத்தியுகம், அதாவது சொர்க்கத்திற்கு தகுதி அடைவார்கள். ஏன்னா காலச்சக்கரம் மறுபடியும் இரவு முடிஞ்சா பகல்ங்கிற மாதிரி, பகல் முடிஞ்சா இரவுங்கிற மாதிரி, நரகம் முடிஞ்சு சொர்க்கம், சொர்க்கம் முடிஞ்சு நரகம், கலியுகம் முடிஞ்சு சத்தியுகம், சத்தியுகம் திரேதாயுகம் துவாபரயுகம், மறுபடியும் கலியுகம். இது ஒரு காலச்சக்கரம் நடந்தது, இது திரும்ப திரும்ப நடந்துட்டு இருக்குது. அப்போ விஷ்ணுக்கும் பிரம்மாவுக்கும் என்ன சம்மந்தம்? விஷ்ணுவுடைய தொப்புள் கொடியிலிருந்து தான் பிரம்மதேவன் ஒரு தாமரை போல இருக்கிற மாதிரி நம்ம பல முன்னாடி பார்த்துருப்போம். இதுக்கு என்ன சம்பந்தம், அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, முதல் பிறவியில் யாரு கிருஷ்ணராக, அதாவது விஷ்ணுவாக இருக்கிறாரோ, எண்பத்தி நான்கு பிறவிகள் கழித்த பிறகு கலியுகத்தின் இறுதியில் அதே ஆத்மாதான் பிரம்மாவாக இருக்குது. அதாவது போன ஜென்மம் முந்தின ஜென்மத்துல எல்லாம் யாரு விஷ்ணுவா இருந்தாங்களோ அவரே தான் கடைசி பிறவியில பிரம்மாவா இருக்காரு அப்படின்னு அர்த்தம். பிரம்மதேவனுக்கு இந்த ஞானத்தை கற்பிச்சது யாரு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சிவபெருமான். இந்த ஞானத்தை கற்பிச்ச காரணத்தினால தான் இந்த ஞானத்தை கத்து கற்றுக்கொண்டு அதை குணமாக தாரணை செய்து சொர்க்க பதவியை அடைகிறாரு. இதனால தான் அவ்வளோ பெரிய பணக்காரனாக நம்ம விஷ்ணுவை பார்க்குறோம். திருப்பதி தான் அவருடைய கோ அவருடைய கோயிலே கோடி கோடியாக பணம் குவியுது அப்படின்னா அவரோட நிஜ வாழ்க்கையில எப்படி வாழ்ந்திருப்பாருங்கிறத நம்ம கற்பனை பண்ணி பார்த்துக்கணும். இதனால தான் சொர்க்க வாசல் திறந்தா உள்ள விஷ்ணு உட்கார்ந்துருக்கிறாரு. சிவனை வந்து நம்ம ஜோதி லிங்கம் அப்படின்னு சொல்றோம். ஜோதி அப்படின்னா ஒளின்னு அர்த்தம், லிங்கம் அப்படின்னா லிங்கத்தினுடைய அடையாளம், ஒரு உருவகப்படுத்தி வச்சிருக்காங்கன்னு அர்த்தம். அந்த சிவலிங்கத்துக்கான உண்மையான அர்த்தம் இப்போ நீங்க திரையில பார்க்குற இந்த ஒளி ரூபந்தான். இவரைத்தான் அல்லாஹ், சிவன், பரமபிதான்னு சொல்லப்படக்கூடிய இந்த ஒரே கடவுள். நீங்க யோசிச்சு பார்க்கலாம், எல்லா கதைகளையுமே கடவுளை ஒளி வடிவானவராக தான் காமிச்சிருப்பாங்க. ஒளிர்விடும் என் தேசனேன்னு தான் பாட்டே பாடுறோம் சிவனை பத்தி.
அந்த சிவலிங்கத்துக்கு மேல் பாதிக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா அந்த ஒளி ரூபம்னு அர்த்தம். சிவலிங்கத்தோட கீழ் பாதிக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா பிரம்மாவினுடைய வாயின்னு அர்த்தம். பிரம்மாவினுடைய வாயை எதுக்கு சிவலிங்கத்துல வச்சிருக்கணும் அப்படின்னு கேட்டா, சிவனுக்கு உடல் கிடையாது, அவர் வெறும் ஆத்ம ரூபமா தான் இருக்கிறாரு. அந்த ஆத்மாவால பேச முடியாது. பேசணும் அப்படின்னா வாய் தேவை தானே. அதனால தான் பிரம்மாவினுடைய உடல்ல வராரு. பிரம்மாவினுடைய உடல்ல சிவனுங்கிற ஆத்மா வந்து சொல்லப்படக்கூடிய விஷயம்தான் கீதை. அதனால தான் நந்தி காதுல பேசுனா சிவனுக்கு கேட்கும்னு சொல்றாங்கல்ல. நந்தி காதுல பேசுனா எப்படி சிவன் கேட்கும் அப்படின்னா, அந்த நந்தி தான் பிரம்மா. அந்த பிரம்மாவினுடைய உடலுக்குள்ளதான் சிவனுங்கிற ஆத்மா உட்கார்ந்து இருக்குது. அப்போ பிரம்மா காதுல பேசுனா சிவனுங்கிற ஆத்மா கேட்கும் தானே. அதனாலதான் நந்தி காதுல பேசுனா சிவனுக்கு கேட்கும்னு பக்தி மார்க்கத்துல சொல்லிட்டாங்க. இப்போ பிரம்மாவின் பிரம்மா மாதிரி நம்மளும் சொர்க்கத்தை அடையணும். அவர் இறுதி பிறவில பிரம்மாவா இருந்து ஞானத்தை கேட்டு கடைசியில சொர்க்கத்துல விஷ்ணுவா போயிட்டாரே, நம்மளும் போகணும் அப்படிதானே. நாம யார் அப்படின்னா புருவ மத்தியில நட்சத்திரம் மாதிரி ஜொலிச்சுட்டு இருக்கிற ஒரு ஆத்மா தான் நம்ம மேலே தவிர இந்த உடல் நம்ம கிடையாது. அந்த ஆத்மா தான் நம்மங்கிறத புரிஞ்சுக்கிட்டு என்னுடைய ஆத்மாவின் தந்தை சிவபரமாத்மா, அவருடைய இருப்பிடம் எது அப்படின்னா பரந்தாமம் பரலோகம் சொல்லப்படக்கூடிய அந்த ஒரே இடம் தான். அது எங்க இருக்கு அப்படின்னா அந்த நட்சத்திர மண்டலங்கள் சூரிய குடும்பம்லாம் தாண்டி எல்லாத்துக்கும் மேல கடைசியில டாப்ல இருக்கிறது தான் இந்த பரந்தாமம் சொல்லக்கூடிய இந்த இடம். இங்கதான் கடவுள் இருக்கிறாரு. அவரை மனக்கண்ணால் நினைவு பண்ணிக்கிட்டே இருக்கணும். வீட்டில் இருக்க அப்பாவை நினைக்கிற மாதிரி ஆத்மாவுக்கு அப்பா சிவன் அல்லா பரமாபிதான் சொல்லப்படக்கூடிய இந்த ஒரே கடவுள், அவரை நினைவு பண்ணிக்கிட்டே இருக்கணும். நம்ம பிரம்மாவை வந்து பக்தி பக்தி மார்க்கத்தை தான் பார்த்துருக்கோம். ஆனா இது ஞான மார்க்கம். உண்மையானவர் யார் அப்படின்னா தாதா லேக்ராஜ் என்ற பெயர் கொண்ட இவர் தான். இவர் உடம்புல தான் சிவன் வராரு. இவர் தான் முதல் பிறவியில கிருஷ்ணரா பிறவி எடுத்தவர். இப்போ மறுபடியும் சிருஷ்டி தொடங்க இருக்குது. அதனாலதான் கலியுகத்தோட மு முடிவு இப்போ. அதனாலதான் எங்க பார்த்தாலும் ஒரே பிரச்சனையா இருக்குது, போர் கூச்சல் குழப்பம்னு இருக்குது. இதனால தான் இவரும் இவர் இப்போ சிவன் நினைச்சு நினைச்சு ஆத்மா முழு தூய்மை அடைஞ்சதுனால முக்தி அடைஞ்சிட்டாரு. நம்மளும் இவரை வழியே பின்பற்றினா நம்மளும் சொர்க்கத்துக்கு போகலாம். இதுதான் அந்த காலச்சக்கரம். சத்தியுகத்தினுடைய ஆரம்பத்துல தான் பிரம்மாவும் அதாவது விஷ்ணுவும் அவர் விஷ்ணுவை சார்ந்தவர்கள் எல்லாருமே இங்கே தான் வாழ்றாங்க. அதுக்கு அடுத்து முடிஞ்சதுக்கப்புறம் திரேதாயுகம் முடிஞ்சு சொர்க்கம் முடிந்த பிறகு அடுத்த பாதி நரகம். நரகம் சொர்க்கம் எப்படி நரகமா மாறுது அப்படின்னா நம்ம ஆத்மாங்கிறத மறந்து தன்னை உடம்பு நம்ப ஆரம்பிச்சிட்டோம். இப்போ நீங்க உங்களை அந்த உடம்பு தான் நீங்கன்னு உங்களை நம்பிட்டு இருப்பீங்க. அதுக்கு அடுத்தபடியாக நீங்க உங்களை ஆணுன்னு நம்புவீங்க, இல்லை பெண்ணுன்னு நம்புவீங்க. இதனால தான் காமம் வருது. அதுக்கு அடுத்தபடியாக காமம் வந்தாலே பின்னாடியே கோபம், பற்று, பேரசகங்காரம் எல்லாமே வந்துடும். இந்த விகாரங்களுடைய வெளிப்பாடு தான் இன்னைக்கு இந்த இன்றைய உலகம். எங்கே பார்த்தாலும் கொலை, கொலை, கற்பழிப்பு, இந்த மாதிரியான துர் துர்சம்பவங்கள் நடந்துகிட்டே இருக்கிறது காரணம் உங்களுக்கு இங்கே உடம்புன்னு புரிஞ்சுக்கிட்டது தான். கடவுள் என்ன சொல்றாருன்னா உங்களை ஆத்மான்னு புரிஞ்சு நினைவு பண்ணிக்கிட்டே இருங்க. நீங்க உங்களை உடம்புன்னு நம்பிட்டு இருக்காம ஆத்மா நம்ப ஆரம்பிச்சிருவீங்கன்னு சொல்றாரு.
அது மட்டும் இல்லாமல் அவர் கொடுக்கக்கூடிய ஞானத்தையும் கேட்கணும். அவர் கொடுக்கக்கூடிய ஞானம் எங்கே கிடைக்கும் அப்படின்னா பிரம்மகுமாரிகள் என்னும் ஆர்கனைசேஷன். நீங்கள் யூடியூப்ல தேடினாலும் சரி, அந்த செவன் டேஸ் கோர்ஸ்ன்னு யூடியூப்ல தேடுங்க, கிடைக்கும். அப்படி இல்லைன்னா அருகில் இருக்கிற பிரம்மகுமாரி சென்டருக்கு போங்க. கூகுள் கூகுள் மேப்பில் போட்டு பார்த்தா கிடைக்கும். அங்கே போய் அவர் என்ன ஞானம் கொடுக்குறாருங்கிறத அறிஞ்சு தெரிஞ்சுக்கங்க. தெரிஞ்சிட்டனால அதை கேட்டுக்கிட்டே நினைவு பண்ணிக்கிட்டே இருங்க. அதீந்திரிய சுகம் என்னும் ஆனந்தத்தை அனுபவிப்பீங்க. அந்த ஆனந்தத்தை உங்கள் வாழ்க்கையில ஒரு முறை கூட அனுபவிச்சிருக்க மாட்டீங்க. அந்த தூய்மையான உணர்வு நீங்கள் அங்கே போய் இந்த வழியை ஃபாலோ பண்ணால் மட்டுமே கிடைக்கும். அப்படி நீங்களும் பிரம்மா மாதிரி முழுமையாக ஆத்மா தூய்மை அடைஞ்சிட்டீங்கன்னா அடுத்த பிறவியில தங்க மாலை மாளிகைகள் இருக்கக்கூடிய சொர்க்கத்துல பிறவியெடுப்பீங்க. சொர்க்கங்கிறது இதே பூமி தான், நரகங்கிறது இதே பூமி தான், வெவ்வேறு காலகட்டம். சத்தியுகம் திரேதாயுகத்துல சொர்க்கமாகவும் துவாபரயுகம் கலியுகத்துல இதே பூமி நரகமாகவும் மாறுது. காரணம் மனிதர்களுடைய நடத்தையின் காரணமாக சொர்க்கமாக இருந்த பூமி நரகமாக மாறுது. கொரோனா டைம்ல லாக்டவுன் போட்டாங்களே, லாக்டவுன் போட்டப்போ இயற்கை தன்னைத்தானே புதுப்பிச்சுக்கிச்சு. வராத மீன்கள்லாம் வந்துச்சு, கங்கை நதி தன்னைத்தானே சுத்தப்படுத்திக்கிச்சு, இயற்கை மேன்மை அடைஞ்சது. டெல்லியில இருக்க காற்று மாசெல்லாம் சுத்தமாக குறைஞ்சிருச்சு. இதே மாதிரி நூறு சதவீதம் சுத்தமான அந்த பூமி எப்படி இருக்குமோ அதுதான் சொர்க்கம். உங்க கற்பனைக்கு எட்டாத மாதிரி இருக்கும். அதைத்தான் கடவுள் நமக்கு பரிசா கொடுக்குறாரு. ஓம் சாந்தி.